சைவர்கள் திருச்சிற்றம்பலம் திருச்சிற்றம்பலம் என்கிறார்களே, அதன் தாத்பரியம் என்ன? திருச்சிற்றம்பலம் என்பதில் திரு என்பது செல்வத்தை குறிப்பதாகும். சிற்றம்பலம் என்பது நடராஜ பெருமானின் இருப்பிடம் ஆகும். அதுவே பொன்னம்பலம் எனப்படுவது. பொதுவாக ஒரு மனிதனுடைய உயிர் மூச்சானது இதயத்தின் ஒரு சிறிய துவாரத்தின் வழியாக உள்ளே சென்று அதன்படியே வெளியே வருகிறது என்பது நிதர்சனமான உண்மை. அதன்படி இந்த பொன்னம்பலத்தின் வாசற்படியுள் நுழைந்து நடராஜ பெருமானை வழிபட்டு பூஜை செய்து வருகிறோம். அந்த வாசற்படி வழியாக நடராஜ பெருமான் இரண்டு ரத உற்சவங்களிலும் நான்கு அபிஷேக காலங்களிலும் வெளியே வந்து மறுபடியும் உள்ளே செல்கிறார். இந்த காட்சி ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் ஒரு நிமிடத்துக்கு பதினைந்து முறை நடைபெறுகிறது என்று நம்மால் உணர முடிகிறது. அதை அதன் வெளிப்பாடாகவே நாம் திருச்சிற்றம்பலம் என்று பாராயணம் செய்கிறோம். அது மட்டுமின்றி தேவாரம், திருவாசகம் போன்ற தெய்வ திருமுறையை பாடல்களை நாம் பாடுவதற்கு முன் திருச்சிற்றம்பலம் என்று சொல்லிவிட்டு தான் தொடங்குகிறோம். அதுபோல முடிக்கும்போது திருச்சிற்றம்பலம் என்று சொல்லிவிட்டுத்தான் நிறைவு செய்கிறோம். இது எதற்காக? பன்னிரு திருமுறைகளில் திருத்தலமாக சிதம்பரம் விளங்குவதுடன் திருமுறைகள் கிடைத்த திருத்தலமாகவும் இருப்பதால் திருச்சிற்றம்பலம் என்று நாம் உச்சரிக்க வேண்டிய உயர்ந்த வழியினை நம் முன்னோர்கள் நமக்கு காட்டி சென்றுள்ளனர். அதன் காரணமாகத்தான் நம்மில் நாம் ஒருவரை ஒருவர் எதிர்கொள்ளும் போதும் வணங்கிக் கொள்ளும் போதும் திருச்சிற்றம்பலம் என்று சொல்கிறோம். நாம் உயிர்ப்புடன் இருக்கின்ற ஒவ்வொரு நொடியிலும் நம்முடைய எண்ணங்களிலும் நம்முடைய வாழ்க்கையிலும் நடராஜ பெருமான் நிறைந்துள்ளார் என்பதனை மிக எளிமையாக உணர்த்துகின்ற சொல்தான் திருச்சிற்றம்பலம். நன்றி, வணக்கம்.